Hi friends, welcome to Top 7 Tamil. இந்த வீடியோவில் வந்து கவிஞர்கள் டாப்பிக்கில் ஈரோடு தமிழன்பன் பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ கவிஞர்கள் டாப்பிக்கில் ஒவ்வொரு கவிஞர் பற்றி முக்கியமான பாயிண்ட்ஸ் தான் தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இன்றைக்கி ஈரோடு தமிழன்பன் பார்க்க போகிறோம். ப்ரீவியஸாக கொடுத்துருக்க வீடியோஸ்க்குரிய லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, வேணுன்றவங்க செக் பண்ணிக்கோங்க. கொஸ்டின்ஸ் பார்க்கலாம். ஈரோடு தமிழன்பனின் இயற்பெயர் ஜெகதீசன். ஈரோடு தமிழன்பனின் இயற்பெயர் ஜெகதீசன். ஈரோடு தமிழன்பனினுடைய பெற்றோர் பெயர் நடராஜா வள்ளியம்மாள். ஈரோடு தமிழன்பனினுடைய பெற்றோர் பெயர் நடராஜா வள்ளியம்மாள். ஈரோடு தமிழன்பன் பிறந்த ஊர் சென்னிமலை. இது எங்கே இருக்குன்னா கோவை மாவட்டத்தில். ஈரோடு தமிழன்பன் பிறந்த ஊர் சென்னிமலை. அரசு தொலைக்காட்சியில் தமிழ் செய்தி வாசிப்பாளராக இருந்தவர் ஈரோடு தமிழன்பன். ஈரோடு தமிழன்பன் வந்து அரசு தொலைக்காட்சியில் தமிழ் செய்தி வாசிப்பாளராக வந்து இருந்திருக்காங்க. அரிமா நோக்கு என்ற இதழில் ஆசிரியராக வந்து பணியாற்றியிருக்காரு. ஒரு ஆசிரியராக பணிபுரிந்த இதழ் அரிமா நோக்கு. ஈரோடு தமிழன்பனுக்கு வணக்கம் வள்ளுவம் என்னும் கவிதை நூலுக்கான சாகித்ய அகாடமி விருது வழங்கப்பட்ட ஆண்டு 2004. ஈரோடு தமிழன்பன் எழுதிய வணக்கம் வள்ளுவம் என்ற கவிதை நூலுக்காக சாகித்ய அகாடமி விருது வந்து கிடைத்தது. என்ன ஆண்டுக்கான விருதுனா 2004ஆம் ஆண்டுக்கான விருது. ஈரோடு தமிழன்பனின் தமிழக அரசு பரிசு பெற்ற நூல் தமிழன்பன் கவிதை. தமிழோவியம் என்ற நூலின் ஆசிரியர் ஈரோடு தமிழன்பன். ஹைக்கூ, சென்ட்ரியோ, லிமரைக்கூ என புது புது வடிவங்களில் கவிதை நூல்களை தந்தவர் ஈரோடு தமிழன்பன். ஈரோடு தமிழன்பன் எழுதிய நூல்கள் வந்து தோணிகள் வருகின்றன, திரும்பி வந்த தேர்வலம், உன் வீட்டிற்கு நான் வந்திருக்கிறேன், வணக்கம் வள்ளுவம், விடியல் விழுதுகள், நிலா வரும் நேரம், ஊமை வெயில். இந்த நூல்கள் எல்லாமே ஈரோடு தமிழன்பன் எழுதியது. ஈரோடு தமிழன்பன் எழுதிய கவிதை நூல்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோன்னா, தோணி வருகிறது புது கவிதை, தீவுகள் கரையேறுகின்றன புது கவிதை, புரட்சி போர்க்களம், ஒரு கூடை நிறைய சென்றியோ. ஈரோடு தமிழன்பனின் முக்கியமான பாடல் வரிகள். 10வது தடவையாக விழுந்தவனுக்கு முத்தமிட்டு சொன்னது பூமி, 9 முறை எழுந்தவனவல்லவா நீ என தொடங்கும் பாடல் வரியை இயற்றியவர், கவிதை வரியை இயற்றியவர் ஈரோடு தமிழன்பன். அடடே இந்த பழம் இனிக்கும் ஏணியுடன் அதே நரி என்ற கவிதையும் வந்து இயற்றியிருக்காரு. காலம் பிறக்கும் முன் பிறந்தது தமிழை என்ற கவிதையை எழுதியவர் ஈரோடு தமிழன்பன். ஒரு பூவின் மலர்ச்சியும் ஒரு குழந்தையின் புன்னகையும் புரிந்து கொள்ள அகராதிகள் தேவைப்படுவதில்லை, பாடலும் அப்படித்தான் என்று கூறியவர் ஈரோடு தமிழன்பன். இந்த வீடியோவில் வந்து கவிஞர்கள் டாப்பிக்கில் ஈரோடு தமிழன்பன் பற்றி தான் வந்து பார்த்தோம். ஸோ இது லாஸ்ட் டைம் ரிவிஷன் பண்ணிக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். ஸோ ப்ரீவியஸாக கொடுத்துருக்க அந்த கவிஞர் வீடியோஸ் கூடிய லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, வேணுன்றவங்க செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.